அஸ்ஸலாமு அலைக்கும். நான் ஏற்கனவே ஜாக்கெட்டுடைய பேக் சைடும் ஹேண்டு பகுதியும் கட் பண்ணதை ஃபஸ்ட்டு வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க கண்டிப்பாக லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்க் ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ நான் பேக் சைடு வச்சு தான் ஃப்ரண்ட் பகுதியை வந்து நான் கட் பண்ண போகிறேன். யாருமே இந்த அளவுக்கு பொறுமையாக சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கன்னு நான் நினைக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பேக் சைடை கட் பண்ணிட்டு தான் ஃப்ரண்ட் பகுதி கட் பண்ணுவோம். இப்போ நான் ஆல்ரெடி பேக் சைடு கட் பண்ணிட்டேங்க. இப்போ அந்த பேக் சைடு வச்சு தான் நான் ஃப்ரண்ட் பகுதியை வந்து கட் பண்ண போகிறோம். நிறைய பேர்த்துக்கு கிராஸ் கட்டிங்னா என்ன, சாதா கட்டிங்னா என்னன்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ கிராஸ் கட்டிங் உள்ளவங்க இந்த மாதிரி துணியை செக் பண்ணி பார்க்கணுங்க. அதாவது நல்ல இழுவை கொடுத்துச்சுன்னா உங்களுக்கு வந்து அது கிராஸ் கட்டிங்கு. கிராஸ் கட்டிங்னா வேற ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் cup சைஸ் வந்து நல்லா இழுவை கொடுக்கும், cup சைஸ் நல்லா எடுப்பாக காட்டுங்க. அதுக்கு தான் கிராஸ் கட்டிங்கில் போடுறது. எனக்கு இந்த சைடில் வந்து நல்லா துணி இழுவை கொடுத்தது, அதனால் நான் பேக் சைடு இந்த சைடு வச்சு கட் பண்ண போகிறேன். உங்களுக்கு வந்து கிராஸ் கட்டிங் வேணாம், ஸ்ட்ரெயிட்டிங் துணியில தான் தைக்க போகிறேன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி நேராக போட்டுக்கலாம். அதாவது பாருங்கள், இந்த மாதிரி இழுக்கும்போது இழுவை வராதுங்க. உங்களுக்கு துணி நல்லா ரஃப்பாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இழுத்து கொடுக்காது. அந்த மாதிரி இடத்துல துணியை செக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பேக் சைடு வச்சு கட் பண்ணலாம். இது வந்து ஸ்ட்ரெயிட்டிங் தையலுங்க. நான் இப்போ கிராஸ் கட்டிங் தான் நான் கட் பண்ண போகிறேன். ஸோ அதனால் நான் இப்போ கிராஸில் வச்சுக்கிறேன். எனக்கு இந்த இடத்துல வந்து துணி நல்லா இழுத்து கொடுக்குது. ஸோ அதனால் எனக்கு இப்போ நான் பேக் சைடை இந்த இடத்துல வச்சு தான் கட் பண்ண போகிறேன். இந்த இடத்துல ஃபுல் கிராஸாக இருக்கனால இங்கே வச்சு கட் பண்ணிக்கிறேங்க. இப்போ நம்ம பேக் சைடை அப்படியே வந்து ட்ரா பண்ண போகிறோம். ட்ரா பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இப்போ வந்து ரெண்டுத்தையும் சேர்த்து வந்து இந்த மாதிரி பின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம மார்க் பண்ணும்போது நகராமல் இருக்கும், துணி அளவும் மாறாமல் அப்படியே இருக்குங்க. இந்த மாதிரி பின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மார்க் பண்ணலாம். கழுத்து பகுதி மார்க் பண்ணாதீங்க, ஷோல்டர்லேருந்து மார்க் பண்ணலாம். ஷோல்டர்லேருந்து மேல் பகுதி இருக்குல்ல, அதுலேருந்து ட்ரா பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ நீங்கள் அப்படியே எந்த அளவு இருக்கோ அதே அளவுக்கு மாறாமல் மார்க் பண்ணுங்க. ஆம்கோல் அளவும் ஷோல்டர் அளவும் ஒரே சேம் அளவு தான். ஃப்ரண்ட் பகுதியும் பேக் சைடு சேம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ சேம் வந்து அதே அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணதை ஆம்கோல் அளவுக்கு ஸ்டாப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பேக் சைடு அதே அளவுக்கு மார்க் பண்ணாதீங்க. பேக் சைடில் இருக்கிற துணி வந்து கொஞ்சம் கிராஸாக இருக்குங்க. ஸோ அந்த துணி அளவு மார்க் பண்ணக்கூடாது. ஆம்கோல் அளவுக்கு ஸ்டாப் பண்ணிட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டு இப்போ நம்ம பேக் சைடு எடுத்துடலாம். ஸ்ட்ரெயிட்டிங் லைன் வர்றதுக்காக நான் ஸ்கேல் வச்சு இந்த மாதிரி கோடு கிழிச்சிக்கிறேன். பேக் சைடு வச்சு மட்டும் மார்க் பண்ணிடாதீங்க. நம்ம ஆம்கோல் அளவு ஸ்டாப் பண்ணிட்டு இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு தான் ஸ்ட்ரெயிட்டிங் லைனில் கோடு கிழிக்கணும். அப்போ தான் ஃப்ரண்ட் பகுதியில் உள்ள cup சைஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். நம்ம மார்க் பண்ண இடத்துக்கும் இந்த துணியும் பேக் சைடு உள்ள துணிக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரெயிட்டாக தான் கிளிக்கணும். இந்த மாதிரி அந்த பேக் சைடில் இருக்கிற துணி மாதிரி மார்க் பண்ணிடாதீங்க, ஸ்ட்ரெயிட்டிங் தான் மார்க் பண்ணணும். அடுத்ததாக வந்து நம்ம ஷோல்டர் பகுதியை அப்படியே வரைஞ்சிக்கோங்க.
நம்ம ஏற்கனவே வந்து பேக் சைடு துணியில் வந்து நம்ம பாக்ஸ் மாதிரி ஷோல்டரை மார்க் பண்ணியிருந்தோம். ஸோ நீங்கள் அந்த வீடியோவை பார்க்கலைன்னா ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு புரியும். ஸோ அதே மாதிரி நம்ம மார்க் பண்ணிட்டு சேம் அதே அளவு ஃப்ரண்ட் பகுதியில் உள்ள ஷோல்டரும் பேக் சைடு உடைய ஷோல்டரும் சேமாக தாங்க இருக்கும். ஸோ அதே அளவுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் கழுத்து பகுதி ஃபுல்லாக வரைய வேணாம். ஷோல்டரை மட்டும் பேக் சைடில் உள்ள துணியில் எப்படி இருக்கோ அப்படியே வந்து ஃப்ரண்ட் பகுதிக்கும் நம்ம மார்க் பண்ணிக்கணுங்க. இப்போ கழுத்து பகுதியை வந்து அப்படியே வரைய வேணாம். ஆல்ரெடி பேக் சைடு உள்ள துணிக்கு வந்து நம்ம பா கழுத்து வரைஞ்சிருந்தோம். ஆனால் நம்ம இப்போ ஃப்ரண்ட் பகுதிக்கு வந்து யூ ஷேப்பில் வரைய போகிறோம். அதனால் நம்ம மொனப்பகுதியை மட்டும் மார்க் பண்ணால் போதுங்க. நம்ம அந்த உடைய பேக் சைடு உள்ள துணிக்கு வந்து மொனப்பகுதியை மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க. அந்த மொனப்பகுதி மார்க் பண்ணிட்டு அப்புறம் பேக் சைடை நம்ம எடுத்துடலாங்க. பேக் சைடு உள்ள துணியை நம்ம எடுத்துட்டோம். நம்ம கை பகுதி கிட்ட வந்து சுருக்கம் வராமல் இருக்கிறதுக்காக ஃப்ரண்ட் பகுதியில் வந்து ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு குறைஞ்சி எடுப்போம். ஆம்கோல் கிட்ட சென்டராக வந்து ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டு இந்த மாதிரி ஜாயின் பண்ணணுங்க. யூ ஷேப்பு மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே அந்த லைன் வந்துருங்க. இது வரையறதுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் அழகாக அப்படியே ஜாயின் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், நான் யூ ஷேப்புக்கு அந்த மாதிரி ஜாயின் பண்ணிட்டேன். 1/2 இன்ச் அளவுக்கு விட்டு நம்ம கட் பண்ணோம்னா உங்களுக்கு ஆம்கோல் அளவில் சுருக்கம் வராமல் இருக்கும். அளவு ஜாக்கெட் எடுத்துக்கோங்க. அதனுடைய ஃப்ரண்ட் பகுதி எடுத்துக்கோங்க. நம்ம கொக்கி சைடு உள்ள பகுதி தான் ஃப்ரண்ட் பகுதி. அதை எடுத்துட்டு நம்ம இந்த மாதிரி ஷோல்டர் சைடில் வந்து நம்ம பின் குத்திக்கோங்க. அப்பதான் நம்மளுக்கு வந்து அளவு வந்து மாறாமல் அப்படியே இருக்கும். இப்போ நான் ஃப்ரண்ட் பகுதியில் உள்ள கழுத்து பகுதி எடுத்துருக்கிறேன். அளவு ஜாக்கெட்டில் உள்ள கழுத்து பகுதி எடுத்துக்கிறேன். அளவு ஜாக்கெட்டை வைக்கும்போது நம்ம கீழ் பகுதியில் தான் வைக்கணும். நம்ம தையலுக்கான விட்ட பகுதியில் வைக்கக்கூடாது, மேல் பகுதியில். இப்போ இந்த மாதிரி கீழ் சைடில் வச்சுட்டு ஏற்கனவே ஜாக்கெட் உள்ள ரெடி அளவு மார்க் பண்ணியிருந்தோம்ல, அந்த அளவுல தான் நம்ம கரெக்டாக வைக்கணும். எக்ஸ்ட்ராவாக 1/4 இன்ச் அளவுக்கு விட்டோம்ல, அதில் வந்து வைக்கக்கூடாதுங்க. ஏற்கனவே பேக் சைடில் ரெடி அளவு ஜாக்கெட்டுடைய ரெடி அளவு மார்க் பண்ணல, அந்த அளவுக்கு நம்ம கரெக்டாக வைக்கணும். இந்த மாதிரி கரெக்டாக வச்சுட்டு ஃப்ரண்ட் பகுதியில் உள்ள கழுத்து பகுதி வரைய போகிறோம். ஸோ நான் ஏற்கனவே வந்து கழுத்து பகுதியில் யூ ஷேப் இருக்குது. நான் இந்த கழுத்து பகுதிக்கு யூ ஷேப் தான் நான் வைக்க போகிறேன் ஃப்ரண்ட்டில். ஸோ அதனால் நான் ஜாக்கெட் உள்ள ரெடி அளவே நான் மார்க் பண்ணிக்க போகிறேன். நான் ஜாக்கெட் உள்ள யூ ஷேப்பு கழுத்தை அப்படியே நான் வரைஞ்சிக்க போகிறேன். இப்போ நான் யூ ஷேப்பு கழுத்து வரைஞ்சிட்டேங்க. இப்போ நான் வரைஞ்சதை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஜாக்கெட்டில் உள்ள கழுத்து ஷேப் அப்படியே வரைஞ்சிட்டேன் பாருங்க. அதோட மடிச்சு தைக்கிறதுக்காக 1/4 இன்ச் அளவுக்கு நம்ம அதே ஷேப்பு யூ ஷேப்பு எப்படி வரைஞ்சோமோ அதே ஷேப்பில் 1/4 இன்ச் அளவுக்கு அப்படியே வரைஞ்சிக்கணுங்க. பேக் சைடு துணியில் மொனப்பகுதியை மார்க் பண்ணி வச்சுருந்தோம். மார்க் பண்ணதை இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு பெருசாக கோடு கிழிச்சு வச்சுக்கோங்க. நம்ம யூ ஷேப்பில் மார்க் பண்ண அளவுக்கு கொண்டு வாங்க. நம்ம யூ ஷேப்பில் வரைஞ்சி வச்சோம்ல, அதை ரெண்டுமே இந்த மாதிரி ஜாயின் பண்ணிடுங்க.
எதுக்காக ஜாயின் பண்ணுறேன்னு இப்போ நான் காட்டுறேன் பாருங்க. அளவு ஜாக்கெட்டை வச்சு தான் நாம் இந்த மாதிரி நம்ம யூ ஷேப்பில் வரைஞ்சோம். மேல் பகுதியில் 1/4 இன்ச் அளவுக்கு விட்ட மாதிரி இந்த சைடுல நம்ம 1/4 இன்ச் அளவுக்கு துணிக்கு எக்ஸ்ட்ராவாக விடணும். ஜாக்கெட் உள்ள ரெடி அளவோடு எக்ஸ்ட்ராவாக நம்ம 1/4 இன்ச் அளவுக்கு விடணுங்க. அதான் நான் ரெண்டுத்தையும் இணைச்சி கோடு கிழிச்சேன். ஜாக்கெட்டில் உள்ள ரெடி அளவுக்கு ஒரு கோடு கிழிச்சுக்கோங்க. அளவு ஜாக்கெட்டில் உள்ள ரெடி அளவு உங்களுக்கு தெரியறதுக்காக அந்த கோடு கிழிச்சுக்கோங்க. ஜாக்கெட்டை எடுக்கவே கூடாது. அதே அளவில் வச்சு இந்த மாதிரி நம்ம சைடில் பிடிப்போம்ல, அதுக்கு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி ஜாக்கெட்டில் கோடு கிழிச்சிருக்கல, அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. சைடில் மார்க் பண்ணியாச்சு. பட்டியை ஜாயின் பண்ணுவோம்ல, அந்த இடத்துல வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் பகுதியும் பட்டியும் நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு சேர்ப்போம். அதுக்காக 1/4 இன்ச் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். இன்னொரு 1/4 இன்ச்சு எதுக்காக சேர்க்கணும்னா, நம்ம வந்து மேல் பகுதியில் சைடில் வந்து மடிச்சு தைப்போம்ல, அதுக்கு ஒரு 1/4 இன்ச் அளவு சேர்த்துக்கணுங்க. இது பட்டியை வந்து மடிச்சு தைக்கிறதுக்காக நம்ம சேர்த்துக்கிற ஒரு 1/4 இன்ச்சு. எதுக்காக 3 இடத்துல மார்க் பண்ணேன்னு இப்போ உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒன்று பட்டிக்காக 1/4 இன்ச் அளவு விட்டுருக்கோம், ஒன்று சைடில் மடிச்சு தைக்கிறதுக்காக 1/4 இன்ச் அளவு விட்டுருக்கோம். அடுத்ததாக பட்டியுடைய முனைப்பகுதியிலிருந்து இந்த சென்டர் பகுதிக்கு அளவு டேப்ல இருந்து மார்க் பண்ண போகிறோம். எனக்கு வந்து 3 இன்ச் அளவுக்கு இருக்குங்க. ஸோ இப்போ மார்க் பண்ண பகுதியை வந்து நம்ம லாஸ்ட்டாக வந்து மார்க் பண்ணியிருந்தோம்ல, அந்த இடத்துல இருந்து கிராஸாக வந்து இந்த மாதிரி 3 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கிறோம். ஸோ ஸ்ட்ரெயிட்டாக மார்க் பண்ணக்கூடாது, கொஞ்சம் கிராஸாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி 3 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மார்க் பண்ண அளவு கரெக்டாக இருக்கான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அளவு ஜாக்கெட்டை வச்சு மார்க் பண்ண போகிறோம். ஸோ அது எப்படின்னா, ஷோல்டர் பகுதியில் வந்து நம்ம ஜாக்கெட்டுடைய ரெடி அளவு இருக்குல்ல, அந்த பகுதியில் ஒரு சென்டர் பகுதி இதுதாங்க. அந்த பகுதியிலிருந்து நம்ம ஜாக்கெட்டை எப்படி வைக்கணும்னா, ஜாக்கெட்டுடைய ஃப்ரண்ட் பகுதி எடுத்துருக்கிறேன், அதுவும் கொக்கி சைடு தான் எடுத்துருக்குறேங்க. ஜாக்கெட்டுடைய ஷோல்டர் பகுதியை இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிட்டு அதுக்கப்புறம் இப்போ இந்த மாதிரி நடு மொனை பகுதி இருக்குது பாருங்க. அதாவது இந்த மாதிரி மடிச்சு தைச்சிருப்போம்ல, அந்த பகுதி மேல் பகுதியை தான் நம்ம பிடிச்சிக்கிறோம். இப்போ அந்த பகுதியிலேருந்து இப்படி பிடிச்சிக்கணும். நான் ஷோல்டரில் சொன்ன மாதிரி அந்த சென்டர் பகுதியிலேருந்து வச்சுக்கணும். அளவு ஜாக்கெட்டை மேற்கோட்டில் வைக்கக்கூடாது, கீழே தான் வைக்கணும். ஏன்னா ரெடி அளவு அதுதான். அதனால ஷோல்டருடைய ரெடி அளவுல நான் சென்டரில் அப்படி வச்சுட்டு இப்போ நடுவில் சென்டர் பகுதி வச்சுட்டு இப்போ அந்த நான் கீழே அந்த பாயிண்ட்டுக்கு பிடிச்சிக்கணும். ரொம்ப இழுக்கக்கூடாது, ஏன்னா துணி வந்து கிராஸில் இருக்கனால துணியை ரொம்ப இழுக்கக்கூடாது. இந்த மாதிரி வச்சு அதுக்கப்புறம் இந்த சைடில் வந்து பட்டி பகுதியில் மார்க் பண்ணல அந்த இடத்த வந்து எடுத்து மார்க் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் அளவு ஜாக்கெட்டை வச்சு மார்க் பண்ணுறது. நான் மார்க் பண்ணும்போது நான் ஏற்கனவே மார்க் பண்ணியிருந்தேன்ல 3 இன்ச் அளவுக்கு, அதே இடத்துல தான் மார்க் ஆயிருக்குங்க. ஸோ இது மாதிரி தான் அளவு ஜாக்கெட் வச்சு மார்க் பண்ணுறது.
இப்போ நம்ம அதோட ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு சேர்த்துக்கிறோம். எதுக்காக அந்த 1/4 இன்ச்சு சேர்த்துக்கிறோன்னா பட்டியோட வந்து ஃப்ரண்ட் பகுதி இணைப்பெல்லாம் அதுக்காக 1/4 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கிறோம். நம்ம இங்கேருந்து 3 அளவுக்கு மார்க் பண்ணோம்ல, அதே அளவுக்கு தான் நம்ம இருந்து மார்க் பண்ணதும் சேம் அளவு தாங்க. இப்போ அதுலேருந்து நம்ம 1/4 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கோம் எக்ஸ்ட்ராவாக துணியை மடித்து தைக்கிறதுனால. இப்போ மார்க் பண்ண இடத்துல இருந்து நம்ம இப்போ அளவு ஜாக்கெட்டை நம்ம ஃப்ரண்ட் பகுதியில் உள்ள கொக்கி சைடு எடுத்துக்கிறோம். அதில் வந்து 3 இன்ச் அளவுக்கு உயரத்தை நம்ம இந்த மாதிரி பிடிச்சி தைச்சிருப்போம். அதுதான் இப்போ நம்ம மார்க் பண்ண போகிறோம். இந்த மாதிரி முக்கோண ஷேப்பில் மடிச்சிருப்பாங்க. அதை எப்படி மார்க் பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். தையலை நல்லா இந்த மாதிரி வெளியே எடுத்து விட்டுக்கோங்க. மடிச்சதுலேருந்து கனெக்ட் பண்ணால் எனக்கு 1.5 இன்ச் அளவுக்கு வருதுங்க. இப்போ இதை 1.5 இன்ச் அளவுக்கு தான் கரெக்டாக வருது பாருங்கள். இதை மார்க் பண்ணலாம். இப்போ நம்ம ஏற்கனவே வந்து 1/4 இன்ச் அளவுக்கு விட்டோம்ல, அந்த இதுலேருந்து தான் நம்ம மார்க் பண்ணணும். இப்போ 1.5 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணணுங்க. இப்போ நான் கீழ்ப்பகுதியிலேருந்து 1.5 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ண இடத்துல இருந்து திரும்பவும் 1.5 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம முக்கோண ஷேப்புக்கு பிடிச்சி தைக்க முடியும். அடுத்ததாக உயரம் வந்து இப்போ எனக்கு 2.5 இன்ச் அளவுக்கு இருக்குது. 1/4 இன்ச் அளவுக்கு பட்டிக்குள்ளே தையல் போயிருக்கு. அதை சேர்த்தோம்னா 3 இன்ச் அளவுக்கு இருக்குங்க. அந்த 3 இன்ச்சு உயரத்தை வந்து நான் இப்போ நடுப்பகுதியிலேருந்து மார்க் பண்ணிக்கிறேன். 3 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிட்டேங்க. இப்போ ஸ்கேல் வச்சு கோடு கிழிச்சிக்கலாம். சென்டர் பகுதியை ஸ்கேல் வச்சு கோடு கிழிச்ச மாதிரி அந்த சைடும் இந்த சைடும் கோடு கிழிக்கணுங்க. இப்போ சென்டர் பகுதியை இந்த மாதிரி பிடிச்சிட்டு சைடில் தைக்கும்போது இந்த சைடுடைய அளவு வந்து மார்க் பண்ணியிருந்தோம்ல, அது வந்து மாறாமல் அளவு அப்படியே இருக்கும். இப்போ அளவு ஜாக்கெட்டில் நம்ம 3 இன்ச் அளவுக்கு இந்த சைடில் மார்க் பண்ணோம்ல, அப்போ தான் அளவு ஜாக்கெட்டில் உள்ள மார்க் அப்படியே மாறாமல் அப்படியே இருக்குங்க. அடுத்ததாக வந்து இந்த சைடுடைய பட்டியை வந்து எப்படி மார்க் பண்ணணும்னா, ஃப்ரண்ட் பகுதியில் உள்ள கொக்கி சைடு தான் நான் எடுத்துருக்கிறேன். அது இந்த பகுதியெலாம் நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ இந்த சைடுடைய பகுதி தான் நம்ம மார்க் பண்ண போகிறோம். ஸோ இந்த சைடு எப்படி மார்க் பண்ணணும்னா, நம்ம ஏற்கனவே பேக் சைடில் விட பிடிச்சி தைக்கிறதுக்காக 1/4 இன்ச்சு விட்டுட்டோம். ஸோ அதனால் இதுக்கு பிடிச்சி தைக்கிறதுக்காக நம்ம எதுவுமே ஃப்ரண்ட் சைடு விட வேணாம். நம்ம பேக் சைடு வச்சு அப்படியே தானே மார்க் பண்ணோம். அதனால் நீங்கள் 1/4 இன்ச் அளவுக்கு நீங்கள் விட வேணாம். நீங்கள் அப்படியே அந்த முனைப்பகுதியை அந்த மேல் சைடு வச்சுட்டு கீழ்ப்பகுதியில் பட்டி ஜாயின் பண்ணுவோம்ல, அந்த இடத்துல வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு பட்டி ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு மடிச்சு தைப்போம். அதுக்காக இது 1/4 இன்ச் அளவு சேர்த்துருக்கோம். அவ்வளோதாங்க, ஃப்ரண்ட் பகுதி மார்க் பண்ணிட்டோம். இப்போ அளவு ஜாக்கெட்டெல்லாம் எடுத்துக்கலாம், நம்மளுக்கு இனிமேல் தேவைப்படாது. கீழே எப்படி டிராயிங் பண்ணோன்னா, பட்டியை மடித்து தைக்கிறதுக்காக இங்கே 1/4 இன்ச்சு விட்டோம்ல, அந்த லாஸ்ட்டு இன்ச்சிலேருந்து மைய பகுதி வரைக்கும் கோடு கிழிச்சுக்கணுங்க. அதிலிருந்து முடிகிற பகுதி வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி we shape மாதிரி கூட மார்க் பண்ணிக்கலாம். இல்லை சில பேர் வந்து இந்த இடத்துல யூ ஷேப் மாதிரி வரைவாங்க.
இந்த மாதிரி யூ ஷேப் மாதிரி வரையும் போது உங்களுக்கு பட்டி பீஸை இணைக்கும் போது அழகாக தெரியும். அதுக்காக தான் இந்த மாதிரி யூ ஷேப்பாக வரைஞ்சிக்கிறது. வி ஷேப்பாக இருந்தால் கூடாப்பாக இருக்குங்க. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி யூ ஷேப் மாதிரி வரைஞ்சிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பட்டி ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக வரும். இப்போ இந்த இடத்துல தான் நம்ம பட்டியை வந்து ஜாயின் பண்ணுவோம். அதுக்கு வந்து உங்களுக்கு தைக்கிறதுக்கு நம்ம யூ ஷேப்பில் வரைஞ்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக லூஸ் கொடுத்து வரும். ஃப்ரண்ட் பகுதி டிராயிங் பண்ணிட்டோம். இப்போ இதை அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம வரைஞ்ச டிராயிங் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் கட் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்கள். எனக்கு அந்த பீஸில் வீடியோ எடுக்க முடியலை. ஸோ நான் வேறு பீஸில் வச்சு உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஃப்ரண்ட் பகுதியை நம்ம கட் பண்ணிட்டோம். ஸோ கப்பு சைஸுக்கு நம்ம 3 டாட் எப்படி வைக்கணுன்றதை நான் ஷார்ட்டாக சொல்கிறேன் பாருங்கள். வீடியோ லென்த்தாக போகுதுன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு தெளிவாக புரியணுன்றதுக்காக தான் இந்த அளவுக்கு பொறுமையாக சொல்லி கொடுக்குறேன். ஸோ வாங்க பார்க்கலாம். மொதல் ஃப்ரண்ட் பகுதியை எப்படி எடுத்துக்கணுன்றதை பாருங்கள். இப்படி தான் நம்ம கட் பண்ணியிருந்தோம். இப்போ இந்த மாதிரி பிரித்து இந்த மாதிரி கழுத்து பகுதி கழுத்து பகுதி ஒன்றா இருக்கணும். ஒரு பீஸ் கழுத்து பகுதியும் ஒரு பீஸ் வந்து ஆம்கோல் அளவும் ஒன்று சேர்த்தா வேற மாதிரி வந்துருங்க. ஸோ இது கரெக்டாக வைக்கணும். அது தெரிஞ்சு தான் நீங்கள் கட் பண்ண ஆரம்பிங்க. இல்லைன்னா எல்லாமே ஜாக்கெட்டே கட் பண்ணது வேஸ்ட் ஆகிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து கீழ் பகுதியில் நம்ம வந்து பட்டி தப்பில்ல, அதாவது கொக்கி சைடு இருக்குல்ல, அதுலேருந்து ஒரு 2.5 இன்ச் அளவுக்கு கீழே மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ மார்க் பண்ண இடத்துல இருந்து இந்த சைடு வந்து ஒரு 3 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதே அளவுக்கு 32 இன்ச்சிலிருந்து 38, 40 வரைக்குமே இதே சேம் அளவு நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். cup shape கரெக்டாக வருங்க. 3 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணியிருந்தோம்ல, அதுக்கு சென்டராக வந்து 1.5 இன்ச் அளவுக்கு வரும்ல, அது சென்டராக வந்து 1.5 இன்ச் அளவு மார்க் பண்ணிட்டு உயரம் வந்து ஒரு 2.5 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. பாயிண்ட் வந்து ஷார்ப்பாக வேணும்னா 3 இன்ச் அளவுக்கு கூட மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சென்டர் பகுதி வந்து அப்படியே கோடு கிழிச்சிக்கிறேன் இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு. இப்போ ஜாயின் பண்ணியாச்சு. இந்த சைட்லேயும் அதே மாதிரி தான் இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த சைடும் அதே மாதிரி ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ திரும்பவும் சொல்கிறேன் பாருங்க, இந்த ஜாக்கெட் அளவுக்கு எப்படி எடுத்தோமோ அதே அளவுக்கு இந்த பக்கம் நான் காட்டுறேன். ஃபர்ஸ்ட் வந்து 2.5 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து ஒரு 3 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. சென்டர் பகுதி வந்து 3 இன்ச்சுக்கு 1.5 இன்ச்சு மார்க் பகுதி சென்டரு. இப்போ உயரம் வந்து நம்ம 2.5 இன்ச்சு தான் அதில் விட்டோம். அதே மாதிரி இங்கேயும் 2.5 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கிறோம். ஸ்கேல் வச்சு இந்த மாதிரி கோடு கிழிச்சுக்கோங்க. இந்த சைடும் அதே மாதிரி ஜாயின் பண்ணிக்குவோம். இந்த சைடும் அதே மாதிரி தான் ஜாயின் பண்ணிக்கிறோம். இப்போ உங்களுக்கு கீழ்ப்பகுதி வந்து எப்படி வந்து மார்க் பண்ணணுன்றதை காட்டிட்டேன். இப்போ கொக்கி சைடு கிட்ட இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ரெண்டும் சேமாக ஃபோல்டு பண்ணிட்டு அதில் சென்டர் பகுதி வரும்ல, அதை மார்க் பண்ணிக்குவோம். மார்க் பண்ணிட்டு அது உயரம் வந்து ஒரு 3 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணும்போது இதுக்கு இடைப்பட்ட தூரம் வந்து 1 இன்ச் அளவுக்காவது இருக்கணுங்க. நான் 1.5 இன்ச் அளவுக்கு கேப் விட்டுக்கிட்டேன். 32லேருந்து 36 வரைக்கும் நீங்கள் 1 இன்ச் அளவுக்கு கேப் இருக்கணுங்க. இது 38லேருந்து 42 வரைக்கும் 1.5 இன்ச் அளவுக்கு கேப் இருந்தால் போதும். இப்போ ஸ்கேல் வச்சு இதை ஜாயின் பண்ணிக்கிறேங்க.
ஜாயின் பண்ணிவிட்டு இதுக்கு கீழ் பகுதி வந்து 1/4 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம பிடிச்சி தப்பல, அதனால் இந்த சைடு ஒரு 1/4 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த சைடும் அதே மாதிரி 1/4 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம பிடிச்சி தைக்கும் போது உங்களுக்கு கரெக்டாக மார்க் பண்ண அளவு கரெக்டாக இருக்கும். 1/4 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணதை இதோட ஜாயின் பண்ணிடுங்க சென்டர் பகுதியோட. இப்போ எப்படி ஜாயின் பண்ணுறேன்னு பாருங்கள். கொஞ்சம் மெலிசாக தாங்க ஜாயின் பண்ணணும், ரொம்ப தடியாக படம் வரைஞ்சிடாதீங்க, அப்புறம் துணி நிறையா பிடிச்சி தைக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ கொஞ்சோன்னு 1/4 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ண அளவுக்கு தான் நம்ம ஜாயின் பண்ணணுங்க. அடுத்ததாக வந்து நம்ம ஆம்கோல் அளவு மார்க் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இந்த ரெண்டு இது பாயிண்டையும் ஒன்று சேர்த்தாலே ஆம்கோல் அளவு கிடச்சிரும். ஆனால் புரியறதுக்காக நான் இப்போ உங்களுக்கு இது ரெண்டுக்கும் சென்டர் பாயிண்ட் வந்து ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன் பாருங்கள். இதுக்கு சென்டர் பாயிண்ட் வந்து இதுதான். அதை மார்க் பண்ணிட்டு டேப் இன்ச் எடுத்து ஒரு 3.5 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ கரெக்டான பாயிண்ட் அளவு நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இப்போ வந்து ஸ்கேல் வச்சு கோடு கிழிச்சிக்கலாம். மார்க் பண்ண பக்கத்து சைடில் வந்து 1/4 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த சைடும் 1/4 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணதை ஸ்கேல் வச்சு கோடு கிழிச்சிக்கோங்க. இந்த சைடு வந்து மார்க் பண்ணிட்டோம். அதே மாதிரி இந்த பகுதியும் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. பேக் சைடில் ஜாக்கெட்டுடைய ரெடி அளவை இந்த மாதிரி அர்க்காத் பண்ணியிருந்தோம்ல, அதே அளவு தான் ஃப்ரண்ட் பகுதியிலையும் அர்க்காத் பண்ணிக்கணுங்க. இந்த ரெண்டு இடத்துலையும் அர்க்காத் பண்ணிக்கணும். ஜாக்கெட்டோடைய ரெடி அளவு தான் அதே அளவுக்கு தான் ரெண்டு பகுதியிலும் அர்க்காத் பண்ணிக்கணும். இப்போ ஃப்ரண்ட் பகுதி முடிஞ்சிருச்சு. அடுத்ததாக வந்து பட்டி பீஸ் வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். கீழே 2 பீஸ் உள்ள துணி மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் நான் கீழ் பகுதியில் 1 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணி ஸ்கேலில் கோடு கிழிச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் மேல் பகுதியில் பட்டி அளவு ஒன்று மார்க் பண்ண போகிறோம். அளவு ஜாக்கெட் எடுத்துக்கிறோம். அதை வச்சு தான் பட்டி மார்க் பண்ண போகிறோம். கீழ் சைடு உள்ள பகுதி கிட்ட முனை எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மார்க் பண்ணி வச்சோம்னா கீழ் சைடு 1 இன்ச் அளவுக்கு, அதுக்கு மேலே தான் நம்ம ஜாக்கெட்டை வைக்கணும். இந்த கீழே வந்து 1 இன்ச் வந்து எதுக்காக வேணால் பட்டி மடித்து தைக்கும் போது உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ நான் மேலே வந்து பட்டி முடிகிற சைடு இடத்துல வந்து மார்க் பண்ணிக்கிறேங்க. மார்க் பண்ணிவிட்டு அது கூடவே வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ராவாக மார்க் பண்ணிக்கணும். பட்டியுடைய சென்டர் பகுதி இதுதாங்க. இந்த பகுதியை பிடிச்சிட்டு இந்த மாதிரி உள் சைடாக வந்து மார்க் பண்ண போகிறோம். அந்த பாயிண்ட் இந்த இடத்துல தாங்க வருது. இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த அளவு மடங்குற இடத்துல வந்து நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். இந்த ஒரு முனைப்பகுதியை கீழே வந்து நம்ம முடி வரைகிற பட்டி முடி வரைகிற இடத்துல வந்து ரெடி அளவு மார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மேல் பகுதியை இந்த மாதிரி பிடிச்சிட்டு நம்ம ஏற்கனவே நடு சென்ட்ரு பகுதி மார்க் பண்ண மாதிரி இதுவும் அதே மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அளவு ஜாக்கெட் எடுத்துக்கலாம். இப்போ இது எக்ஸ்ட்ராவாக 1/4 இன்ச் அளவுக்கு எல்லாமே விட்டுக்கணும். இது எதுக்காக 1/4 இன்ச் அளவுக்கு விட்றோன்னா பட்டியையும் ஃப்ரண்ட் பகுதியும் ஜாயின் பண்ணுறதுக்காக 1/4 இன்ச் அளவுக்கு போகுங்க. அதுக்காக தான் 1/4 இன்ச் அளவுக்கு சேர்க்குறோம். மார்க் பண்ண இடத்துல இருந்து எக்ஸ்ட்ராவாக 2 இன்ச் அளவுக்கு விடணுங்க.
மார்க் பண்ண பகுதியை அப்படியே வரைஞ்சிக்க போகிறோம். இப்போ நான் வரைஞ்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வரையணும். வரைஞ்சதுக்கப்புறம் நம்ம மார்க் பண்ண பகுதியோட ஃப்ரண்ட் பகுதியில் ஒரு எக்ஸ்ட்ராவாக 1/4 இன்ச்சு சேர்த்துருப்போம். இது எதனாலனா, இப்போ நான் அளவு ஜாக்கெட்டை வந்து நான் காட்டுறேன். இப்போ நம்ம இந்த இடத்துல வந்து கொக்கி பகுதி கிட்ட நம்ம மடித்து தைச்சிருப்போம். ஸோ அதுக்காக 1/4 இன்ச் அளவுக்கு போகும். அதுக்காக தான் நான் எக்ஸ்ட்ராவாக 1/4 இன்ச் அளவு சேர்த்துருக்கிறேன். இப்போ சேர்த்துட்டு ஃபுல்லாக டிராயிங் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி தான் கரெக்டாக நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணணும். ஃப்ரண்ட் பகுதியில் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு விட்டோம்ல, அந்த இடத்துல மேல் பகுதியில் இந்த மாதிரி ஒரு ஸ்கேல் வச்சு சின்னதாக வந்து கோடு கிழிக்க போகிறோம். இந்த மாதிரி அந்த பாக்ஸ்குள்ளேயே தான் கோடு கிழிச்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணணுங்க. இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணும்போது உங்களுக்கு தைக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது எப்படின்னா இப்போ நான் வச்சு காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஃப்ரண்ட் பகுதியும் இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச பட்டி பீஸையும் இந்த பாருங்கள் எப்படி வைக்கணும்னா, இந்த மாதிரி நம்ம கட் பண்ணதை இந்த மாதிரி சைடில் வச்சுட்டு 1/4 இன்ச் அளவுக்கு தையல் போடும்போது உங்களுக்கு ஈஸியாக வந்து தைக்கலாம். இந்த டிப்ஸு பிகினர்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக வந்து இந்த இடத்துல வந்து ஐ பட்டியும் ஊக்கு பட்டியும் தைச்சிக்கலாங்க. அடுத்ததாக வந்து மீதம் உள்ள துணியில் வந்து கழுத்து பகுதியை தைக்கிறதுக்காக கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ண போகிறோம். அது எப்படி கட் பண்ணனா, இப்போ இது ஸ்கேல் எடுத்துக்கோங்க. அந்த ஸ்கேல் அளவுக்கே நீங்கள் கோடு கிழிச்சு கிராஸாக தான் எடுக்கணும். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல, துணி இது முழுக்க முழுக்க கழுத்து பகுதியை தைக்கிறதுக்கு கிராஸாக தான் இருக்கணும். துணி ஸ்ட்ரெயிட்டிங் மட்டும் எடுத்துடாதீங்க. இந்த மாதிரி ஃபுல் கிராஸில் இருக்கணும். அப்போ தான் கழுத்து பகுதி தைக்கும்போது உங்களுக்கு துணி நல்லா இழுத்து கொடுக்கும், நல்லா வளைவும் கொடுக்கும். இதே ஸ்ட்ரெயிட்டிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா தைக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கிராஸ் தான் முழுக்க முழுக்க எடுக்கணுங்க. இப்போ நான் துணி கிராஸ் பக்கமாக பார்த்து நம்ம ஸ்கேல் வச்சு கோடு கிழிச்சு எடுக்க போகிறேன். துணியை ஃபுல் கிராஸை வச்சு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்கேல் வச்சு கோடு கிழிங்க. ஸ்கேலை ஸ்ட்ரெயிட் லைனில் வச்சு மட்டும் கட் பண்ணி எடுத்துடாதீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபுல் கிராஸில் வச்சு தான் எடுக்கணும். இப்போ ஸ்கேலை நல்லா ஃபுல் கிராஸில் வச்சுட்டேன். இப்போ இந்த மாதிரி வச்சு மார்க் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு புரியறதுக்காக தான் நான் பொறுமையாக வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் வீடியோ புரியும். நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து நாளைக்கே நீங்கள் தைக்க ரெடி ஆகிடலாம். இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ண வீடியோவும் இப்போ உடைய வீடியோவும் நீங்கள் பார்த்தாலே போதுங்க. நாளைக்கு நீங்கள் தாங்க டெய்லரு. நான் சும்மா சொல்லலை, நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்களே ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஸ்கேலில் மார்க் பண்ணதை அப்படியே கட் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கும்போது உங்களுக்கு கழுத்து பீஸ் கிடச்சிடுங்க. நான் கட் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். எல்லா பீஸும் கட் பண்ணிட்டேன் பாருங்கள். முழுக்க முழுக்க எல்லாமே கிராஸில் தான் இருக்குது. இந்த மாதிரி செக் பண்ணி பார்க்கணும் நம்ம கட் பண்ணிட்டது கிராஸில் இருக்கான்னு. ஸ்ட்ரெயிட்டிங்கில் இருந்தால் கண்டிப்பாக தைக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும். சார்பாக இருக்கிற முனைப்பகுதியும் இந்த சார்பாக இருக்கிற முனைப்பகுதியும் ஆப்போசைடாக வச்சு இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக தையல் போட்டால் பீஸு தைக்கிறதுக்கு ரெடி ஆகிடுங்க.
கழுத்து பீஸ் கட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பட்டி பீஸும் கட் பண்ணி எடுத்தாச்சு. கைப்பகுதியும் கட் பண்ணி எடுத்துட்டோம். பேக்கையும் ஃப்ரண்ட்டையும் கட் பண்ணி எடுத்துட்டோங்க. இப்போ ஜாக்கெட் தைக்கிறதுக்கான எல்லா இதையும் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. ஸ்ட்ரெயிட்டாக ஜாக்கெட் தைக்கலாங்க. ஜாக்கெட் உள்ள பேக் சைடை எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே எல்லாம் கட் பண்ண பீஸையும் இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு கழுத்து பீஸ் உள்ள ஒரு பகுதியை வந்து எடுத்து இந்த மாதிரி கட்டி வச்சிடுங்க. இந்த மாதிரி கட்டி வைக்கும்போது உங்களுக்கு ஜாக்கெட் தைக்கும்போது எந்தவும் மிஸ் ஆகாமல் அப்படியே இருக்கும்.